கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக இந்த காலை வேளையில் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை மீகாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் அதன் 15ஆம் வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த நாள் கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுகிற நாளாக இருக்கும். எப்படிப்பட்ட அதிசயம் நடக்க போகுது தெரியுங்களா? கர்த்தர் உங்களை புறப்பட பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நடப்பிக்க போகிறார். எப்படிப்பட்ட புறப்பாடாக அது இருக்க போகிறது? நீங்கள் எந்த விதமான அடிமைத்தனத்திற்குள்ளே இத்தனை நாட்கள் கடந்து வந்திருந்தாலும் சரி, அந்த எல்லா அடிமைத்தனத்தையும் மாற்றுகிற கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. கர்த்தர் ஒருவேளை ஜெபிக்க முடியலன்ற ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளே நீங்கள் இருந்திருக்கலாம். கடன் என்கிற அடிமைத்தனத்திற்குள்ளே நீங்கள் இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு சிறையிருப்பு நீங்கள் விடுதலையாக முடியாதபடிக்கு உங்களை கட்டி வைத்திருக்கலாம். அது எல்லாவற்றிலும் இருந்து உங்களை புறப்பட பண்ணி கர்த்தர் உங்களை அதிசயங்களை காண பண்ண போகிறார். இது உங்களை விடுவிக்கிற நாளாக இருக்கும் என்று நீங்கள் நம்புங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னீங்க. இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி அவங்க கண்களை அதிசயங்களால் நிரப்பின தேவன் ஆண்டவரே, எங்களையும் எங்களுடைய எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் புறப்பட பண்ணி அதிசயங்களை காண பண்ண போகிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.